பகுத்தறிவாதிகள் பகுத்து அறிதல் யார் ஒருவரோ அவர்தான் பகுத்தறிவாளி. அறிவாளி என்பது ஒருபுறம், பகுத்து அறிதல் பகுத்தறிவாளி. அந்த வகையில் முதல் பகுத்தறிவாளி யார் என்றால் கௌதம புத்தர். இரண்டாம் இடத்தில் வருபவர் மகாவீரர். அதன் பிறகுதான் இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தந்தை பெரியார் அவர்கள். அதற்கு பிறகு இராமலிங்க அடிகளார். ஏன் இவர்களை பகுத்தறிவாளிகள் என்று சொல்கிறார்கள் என்றால், மூட நம்பிக்கைகளை களைதல், கடவுள் இருப்பதாக நம்புகிறவர்களை அப்படி இல்லை என்று சொல்பவர்கள்தான் கடவுள் மறுப்பாளர்கள். கடவுள் இருப்பதாக சொல்வர் சொல்பவர்களை மறுப்பாளர்கள். நாத்திகர்கள் என்று சொன்னாலும் அவர்கள் பகுத்தறிவாளிகள். நேற்று நூற்றி ரெண்டு வயது உள்ள ஒருவர் பகுத்தறிவாதி இயக்கத்தில் பேசினார். எனக்கு தந்தை பெரியாரை தெரியும். அது ஒரு மணிவிழா. அந்த மணிவிழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நான் கிராமத்தில் பிறந்தாலும் சிறு வயதிலேயே சில விஷயங்கள் எனக்கு சரி என்று படவில்லை. அதை சிந்தித்தேன். அந்த சிந்தனைதான் பகுத்தறிவாக மாறியது. மூடப்பழக்கங்களை எதிர்த்து தன்னுடைய தன் மனதிலேயே எண்ண எண்ணங்களை வளர்த்து அதற்கு எதிராக அவர்கள் முழக்கமிட்டவர் பகுத்தறிவாளிகள். அந்த வகையில்தான் நூற்றி ரெண்டு வயதான ஒருவர் திடகாத்திரமாக இருக்கிறார், மேடையில் பேசுகிறார். அதை பார்க்கும் பொழுது வயது என்பது அது ஒரு எண், எண்ணிக்கைதான்.
எல்லா வயதிலுமே இளமையாக இருக்க முடியும், இருக்க வேண்டும், அப்படி எண்ண வேண்டும் என்று அந்த பகுத்தறிவாளி உள்ள நூற்றி ரெண்டு வயது இளையவர் சொன்னார். அவர் தோற்றத்தில் இளையவராகத்தான் தெரிகிறார், முதியவர் அல்ல. வயதை வைத்துதான் இவர் முதியவர் என்று சொல்கிறோம். எங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே தொண்ணூற்றி ரெண்டு வயதான ஒருவர் அழகாக அமைதியாக இந்த கூட்ட நெரிசலிலும் அவர் பாட்டிலே தன் போக்கிலே நடந்து கொண்டே போய் வருகிறார். இன்னும் ஒரு பெண் எனக்கு தெரியும். அவர்கள் எண்பத்தொம்போது வயது கடந்து தொண்ணூறில் இருக்கிறார்கள். சற்று அவர்கள் பெண் என்பதால், குழந்தைகளை பெற்றதால், தாய் என்பதால் கொஞ்சம் நெளிந்து கிடக்கிறார். கொஞ்சம் ஆனால் திடகாத்திரமாக இருக்கவில்லை அவர். துணை தேவைப்படுகிறது. இதையெல்லாம் வாழ்க்கையில் அன்றாடம் பலரை சந்தித்து தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு பல உண்மைகள் புலப்படும். எப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறார்கள், எப்படியெல்லாம் மடையர்களாக மாற்றியுள்ளார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். என்னதான் கல்வி கற்றிருந்தாலும் பௌதிகம், ரசாயனம், விலங்கியல், தாவர இயல், இயல்பியல் என்று எத்தனை படித்திருந்தாலும் தெரிந்திருந்தாலும் அல்லது அதற்கு ஒரு சான்று வைத்திருந்தாலும் அவர்கள் சிந்திப்பதில் குறைவாகவே இருக்கிறார்கள். இன்னமும் அவர்கள் மனதில் மூடநம்பிக்கைகள் இருக்கிறது. அண்ணல் காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்தார். குஜராத்தில் பிறந்த ஒரு பிராமணர்தான் அவர். இருந்தாலும் இந்த நாட்டு விடுதலைக்காக கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொல்லி பல போராட்டங்களை செய்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக அவர் செய்தார். என்ன நடந்தது? கோட்சே என்பவன் வைத்திருந்த துப்பாக்கியால் அதுவும் அவர் வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே கொன்றுவிட்டான். இப்படித்தான் இந்தியாவில் நடக்கிறது. உலகத்தை விட்டுவிடுவோம், இந்த இந்தியாவில்தான் இப்படி சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு தாத்தாவை, அறிவாளியை, போராட்டம் நடத்தியவரை உடை எந்த விதமான பெரிய உடைகளும் கிடையாது, இடுப்பிலே மட்டும் ஒரு துண்டை வைத்துக்கொண்டு இந்த இந்தியா முழுவதும் பயணித்தவர் காந்தியடிகள் அவர்கள்.
யார் அவர்களை நினைத்தார்கள்? ஒரு மதத்தை எடுத்துக்கொண்டு அதுதான் சிறந்த மதம் என்று எல்லாரையும் முட்டாளாக மாற்றி கொள்கைகளை அரசியல் மூலமாக திணித்து இந்த நாட்டையே பாழ்படுத்தி வருகிறது ஒரு கும்பல், ஒரு கூட்டம். அதற்கு ஆதரவு இருக்கிறது. காரணம், எப்படி திருஞான சம்பந்தர் எத்தனை கொடுமைகள் செய்தாலும் அங்கே ஒரு அரசன் அவருக்கு ஆதரவு தந்தான். அதனால்தான் இந்த சமணர்களையும் சமண பெண்களையும் கொன்றான். அதை மறுக்க முடியுமா? அங்கே அரசு ஆதரவு இருந்தால் எதையும் செய்ய முடியும் என்பது இந்த இந்தியாவே ஒரு உதாரணம்தான்.